தேவன் முகத்தை மறைத்திருக்கிறாரா? Praise the Lord. யாக்கோபு குடும்பத்தாருக்கு தம் முகத்தை ஆண்டவர் மறைத்துள்ளார். ஆண்டவருக்காக நான் காத்திருப்பேன், அவர் மேல் என் நம்பிக்கையை நிலைநிற்கச் செய்வேன். ஏசாயா எட்டு பதினேழு. இதன் அர்த்தம் என்னவென்றால், ஆண்டவர் தன் முகத்தை எனக்கு மறைத்தாலும் நான் ஆண்டவருக்காக காத்திருப்பேன், அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்பதே. ஆம் அன்பானவர்களே, ஆண்டவர் அவர் முகத்தை நம்மிடம் இருந்து சில சமயம் மறைக்கிறார். ஆனால் பல வருடங்கள் அல்ல, அவரே சொல்கிறார், பொங்கியெழும் சீற்றத்தால் இமை பொழுதே இமை பொழுதே என் முகத்தை உனக்கு மறைத்தேன், ஆயினும் என்றுமுள்ள பேரன்பால் உனக்கு இரக்கம் காட்டுவேன் என்கிறார். ஏசாயா ஐம்பத்தி நான்கு ஏழு. ஆம், தன் முகத்தை நமக்கு மறைக்க காரணம் அவர் அல்ல, நாம் தான், நம் பாவச் செயல்கள்தான். அதனால்தான் பொங்கியெழும் சீற்றத்தால் இமைப்பொழுது தன் முகத்தை நம்மிடமிருந்து மறைக்கிறார். அவர் கோபம் கொண்டால் எப்படி இருக்கும்? நம் வாழ்வில் நாம் இதுவரை சந்தித்திராத அல்லது தாங்க முடியாத துன்பங்களும் வேதனைகளும் நமக்கு ஏற்படுகிறது என்றால் உடனே நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் கோபப்படும்படியாக நாம் ஏதேனும் தவறுகள் செய்திருக்கிறோமா என்று. அப்படி செய்திருந்தால் உடனே மன்னிப்பை வாங்கிவிட்டால் அந்த கோபம் இமை பொழுதுதான் இருக்கும். அது மட்டுமல்ல, ஆண்டவரது பேரன்பால் நமக்கு இரக்கமும் கிடைக்கும் என சொல்லும் ஆண்டவர் தன் கோபத்தை மாற்றி நம்மேல் இரக்கம் காட்டுவார். இதை தான் நாம் நினிவே நாட்டு மக்களிடையே பார்க்கின்றோமே. இவர்களுடைய பாவங்கள் நிமித்தம் இவர்களை அழித்தே தீர்வேன் என்று போய் சொல் என்று யோனா இறைவாக்கினர் மூலம் சொன்ன பொழுது அவர்கள் அனைவரும் தங்களது பொல்லாத வழிகளை விட்டு திரும்பியதை கண்டவுடன் இடது கைக்கும் வலது கைக்கும் வித்தியாசம் தெரியாத இந்த மக்களை போய் நான் அழிக்க வேண்டும் என்றிருந்தேனே என்று தன்மேலே அவர் மனஸ்தாபப்பட்டு அவர்களை அழிக்காது அவர்கள் மேல் இரக்கம் காட்டியதை நாம் யோனாவின் புத்தகத்தில் பார்க்கின்றோம். ஆம், நாம் தேவன் தம் முகத்தை நம்மிடம் இருந்து மறைக்கும் பொழுது சவுலை போல வேறொரு முகத்தை தேடாமல் அவர் கோபம் நீங்க இந்த நினிவே நாட்டு மக்களைப் போல நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து நம் பாவங்களுக்காக மன்னிப்பை வாங்கினால் அழிவு தவிர்க்கப்படுவது மட்டுமல்ல, ஆண்டவரின் இரக்கமும் நமக்கு கிடைக்கும் என்பதுதான் விவிலிய உண்மை. ஒன்று சாமுவேல் இருபத்தி எட்டு ஏழு. ஆம், தாவீது பாவம் செய்தவுடன் ஆண்டவர் தன் முகத்தை அவரிடமிருந்து திருப்பி அவரிடம் நாத்தான் இறைவாக்கினரை அனுப்பி அவரின் தவறை சுட்டி காண்பித்து, நீதிபரராகிய ஆண்டவர் பாவத்தின் விளைவாக பிறந்த பிள்ளையை சாகடித்தாலும் தாவீது தன் பாவத்தை நினைத்து அழுத காரணத்தினால் ஒரு அருமையான ஞானவான் சாலமோனை மகனாக அவருக்கு கொடுத்து தன் இரக்கத்தை நிரூபித்ததை நாம் இரண்டு சாமுவேல் பனிரெண்டாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். நம் வேண்டுதல் கேட்கப்படவில்லை, ஆண்டவர் தன் முகத்தை மறைத்து விட்டார் என்றவுடன் குறி சொல்கிறவர்களையும் அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் நாடி சென்று ஆண்டவரின் கோபத்திற்கு இன்னும் அதிகமாய் ஆளாகி இறுதியில் தன் உயிரையே மாய்த்து கொண்ட சவுலை போல இல்லாமல், ஏன் ஆண்டவர் என் மேல் கோபமாய் இருக்கிறார், ஏன் இவ்வளவு வருடங்களாக இந்த பிரச்சனை தீராமல் இருக்கிறது என்பதை நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து நாமே அவரது கோபத்தை இமைப்பொழுது மட்டுமாக மாற்றுவோம். அப்படி இல்லை என்றால் நிரந்தரமாக சிம்சோனை விட்டு பிரிந்தது போல நீதி தலைவர்கள் பதினாறு இருபது நம்மையும் ஆண்டவர் நம்மையும் விட்டு பிரிந்து விடுவார். அவர் நம்மோடு இல்லை என்றால் நாம் இவ்வுலகில் இருந்து பயனில்லை, மறு உலகிலும் அவரோடு இருக்கப் போவதில்லை. ஆகவே அன்பானவர்களே, ஆண்டவர் தம் முக முகத்தை மறைக்கும் பொழுது, ஆண்டவரே என் பாவங்களை, என் கணவரின் பாவங்களை, பிள்ளைகள் செய்த பாவங்களை மன்னியும் அப்பா, உங்ககிட்ட நாங்கள் இதை கேட்க வெட்கப்பட போகிறதே இல்லை, ஆனால் இல்லை ஆனால் மற்றவர்களிடம் கேட்க எங்களுக்கு வெட்கமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, மற்றவர்கள் முன்பாக நாங்கள் வெட்கப்பட்டு போக விடாதேயும் என்று ஆண்டவரிடம் கூறுவோம், க கதறுவோம், வெற்றி பெறுவோம், ஜெபம் செய்வோம். தன் பிதா தன் முகத்தை ஒரு நொடி பொழுது தம்மிடம் மறைத்த பொழுது, என் ஆவியை உம்மிடம் ஒப்படைக்கிறேன் என்று தன் ஆவியை தன் தந்தையிடம் ஒப்படைத்த இயேசுவே, உம்மை போல நாங்களும் எங்கள் வேதனைகள் சோதனைகள் அனைத்தையும் ஒப்படைக்க கிருபை தாரும். ஆமேன்.